வணக்கம், welcome to Thanjavur Samayal. முழு கோழி வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதை செய்கிறதுக்கு மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். நாலு பச்சை மிளகாய், கொஞ்சம் இஞ்சி, பத்துலேருந்து பன்னெண்டு பல் பூண்டு, கொஞ்சம் புதினா, ரெண்டு கொத்து இருக்கும் அந்தளவுக்கு தான் சேர்த்துருக்கேன். அதே மாதிரி மல்லி இலையும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது கூட ரெண்டு டீஸ்பூன் ஜீரகம், ரெண்டு டீஸ்பூன் மிளகு, கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், தேவையான அளவு உப்பு, ஒரு எலுமிச்சம்பழம். பெருசாக இருக்கிறதுனால நான் இதில் பாதி எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன பழமாக எடுத்திங்கன்னா ஒரு பழம் பிழிஞ்சிங்கன்னா சரியாக இருக்கும். எலுமிச்சை சாறுக்கு பதிலாக கால் கப் தயிர் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து எடுத்துக்கலாம். கலந்துட்டு மசாலாவில் உப்பு சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் உப்பு அதிகமாக இருக்கணும். இப்போ சிக்கனை நல்லா கழுவிட்டு நான் மஞ்சள் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இதை தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்துக்கலாம். தண்ணி இருந்துச்சுன்னா மசாலா அதில் ஒட்டாது. தண்ணி கொஞ்சம் வடியட்டும். வடிஞ்சதுக்கப்புறம் இப்போ மசாலா போடலாம். தோலை கொஞ்சம் மேலே தூக்கிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலாவை இது உள்ளே தடவிடலாம். நீங்கள் தோலை உரிச்சிட்டு வறுக்கிறா இருந்தாலும் வறுக்கலாம். அது மாதிரி வறுத்தோம்னா நம்ம மசாலா தடவணுன்னு எண்ணெயில் போட்டோன்னே எல்லா மசாலாவும் எண்ணெயில் கரைஞ்சிரும். அதுக்காக தான் நான் தோலோடு வச்சுருக்கேன். தோல் உள்ளே இந்த மாதிரி மசாலாவை உள்ளே எல்லா இடத்துக்கும் பரவுற மாதிரி கையால் மேலேருந்தே தள்ளி விடலாம். இதே மாதிரி எல்லா இடத்துக்கும் வச்சுக்கலாம். இப்போ நான் வைக்கிற மாதிரியே வச்சிங்கன்னா எல்லா இடத்துலையும் ஈஸியாக வைக்கலாம். மேலே கட் பண்ணிவிட்டு வச்சோன்னா மசாலா உதிர்ந்து வெளியில் வந்துடும். இப்போ நான் இதை கட் பண்ணலை, கட் பண்ணாமலே மசாலா வைக்கிறேன். மசாலா வச்சதுக்கப்புறம் கட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா மேலே குத்தி விட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த பக்கமும் திருப்பிட்டு மசாலாவை உள்ளே வச்சிடலாம். இப்போ இது மேல் பகுதியில் மட்டும்தான் அந்த தோலுக்குள்ளே வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் இது உள்ளேயும் வைக்கணும் மசாலாவை.
இப்போ மேலே பார்த்திங்கன்னா தோலில் எந்த மசாலாவும் ஒட்டாது. அதுக்கு கொஞ்சம் மிளகாத்தூளோட உப்பு கலந்துட்டு பவுடராகவே இந்த மாதிரி மேலே கொஞ்சம் தூவிக்கலாம். இது அந்த ஈரத்தில் கொஞ்சம் ஒட்டிக்கும். நம்ம கை வச்சு தடவுனோன்னா எல்லாம் ஒட்டாது, மசாலா ஃபுல்லாக கையில் வந்துடும், தோலில் ஒட்டாது. இப்போ இதை நான் நாலு மணி நேரம் ஊற வச்சேன் மசாலா சேர்த்து. ரெண்டு மணி நேரம் வெளியிலையும் ரெண்டு மணி நேரம் ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சுருந்தேன். நாலு மணி நேரத்துக்கு அப்புறம் இப்போ நான் இதை எடுத்திருக்கேன். இதை வறுக்கலாம். வறுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் இதில் வெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு நூறு கிராம் எடுத்திருக்கேன் வெண்ணெய். அதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இது உள்ளே உள்ளே இது மசாலா வச்ச மாதிரியே இதையும் எல்லா இடத்துலையும் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே உள்ளே வச்சிடலாம். இப்போ இதை முழுசாக வறுத்தோன்னா வறுக்கும்போது அங்கங்கே வெடிக்கும். நம்ம சிக்கனை கொத்தி விடாமல் எண்ணெயில் போட்டோம்னா வெடிக்கும். அதுக்காக கொஞ்சம் கொத்தி விட்டு அதுக்கப்புறம் எண்ணெயில் பொரிக்கலாம். நீங்கள் நைஃப் வச்சு கொத்தலாம், அல்லது இந்த மாதிரியும் கொத்திக்கலாம். முன்னாலேயே கொத்தி விட்டு நீங்கள் மசாலா வைக்கிறா இருந்தாலும் வைக்கலாம். நான் இது தோலோடு வச்சுருக்கிறதுனால மசாலா வைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு மசாலா வச்சுட்டு அதுக்கப்புறம் கொத்தி விடுறேன். இப்போ பொரிக்கிறதுக்கு அரை லிட்ரு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகணும். நல்லா சூடானதுக்கப்புறம் இதை எண்ணெயில் பொரிச்சுக்கலாம். இது மாதிரி எண்ணெயில் சேர்த்துட்டு மூடி வச்சு இதை வேக வைக்கலாம். மிதமான சூட்டில் வேக வைக்கணும். அதிகமாக அனல் வச்சோன்னா கருகிடும், உள்ளே வேகாது. மிதமான சூட்டில் வச்சு வேக வச்சுக்கலாம். மிச்சம் இருக்க மசாலாவை மேலே இந்த மாதிரி தடவி விடலாம். இப்படி ஒரு சைடு வேகும்போதே நீங்கள் அப்பப்போ நடுவில் அடி பிடிக்காமல் கீழே இருக்க பக்கத்தை கொஞ்சம் மேலே தூக்கி விடணும். இல்லைன்னா அது தோலோடு போட்டிருக்கிறதுனால போய் ஒட்டிக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் தூக்கி நகர்த்தி விட்டு வேக வச்சிங்கன்னா ஒட்டாது. கீழே நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி விட்டு இன்னொரு பக்கத்தையும் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் வேகிறதுக்கு இருபது நிமிஷம் ஆயிருக்கு. இன்னொரு பக்கத்தையும் திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இது மேலே கொஞ்சம் ஹெர்ப்ஸ் இருந்தால் போட்டுக்கலாம். நம்ம பீட்சாவுக்கெல்லாம் போடுவோம் இல்லையா, அது இருந்துச்சுன்னா போடலாம், இல்லைன்னா போடாமலும் செய்யலாம். நான் இதில் கொஞ்சம் மேலே போட்டிருக்கேன். போட்டுட்டு இப்போ இந்த சூடான எண்ணெயை மேலே கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி ஊற்றுனீங்கன்னா எண்ணெயில் மசாலா உதிர்ந்து போயிருக்கு பார்த்திங்களா, அந்த மசாலா இந்த சிக்கனில் ஒட்டிக்கும். திரும்பவும் இதை மூடி வச்சு வேக வச்சுக்கலாம்.
அடி பிடிக்காமல் அடிக்கடி நல்லா திருப்பி விட்டு ஒரே மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த பக்கமும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். அவ்வளவுதான். இப்போது நம்ம முழு கோழியும் வறுத்து எடுத்தாச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை வறுத்துட்டு அந்த அடியில் இருக்க பொடியையும் எடுத்து இது மேலே போட்டுருங்க. அதை தொட்டு சாப்பிட்றதுக்கு அதான் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம மீன் வறுத்துட்டு பொடி எடுப்போம் இல்லையா, அதே மாதிரி இந்த சிக்கனில் இருக்க பொடியையும் எடுத்து மேலே போட்டுடலாம். போட்டுட்டு இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எப்படி வெந்து வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். நல்லா சாஃப்டாக இருக்குது எடுக்கிறதுக்கு. உள்ளே வெள்ளையாக இருக்குது, ஆனால் அந்த மசாலா தொட்டு சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கு. அழுத்தமாக இல்லை, நல்லாயிருக்கு. இதையே நீங்கள் அவனில் வேக வச்சும் சாப்பிட்லாம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thanjavur Samayalukku சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.